நீ துன்பப்படும் போது வாழ்க்கை உன்னை பார்த்து சிரிக்கிறது. நீ சிரிக்கும் போது வாழ்க்கை உன்னை பார்த்து புன்னகைக்கிறது. நீ மற்றவர்களை சந்தோஷப்படுத்தி பார்க்கும்போது மட்டுமே வாழ்க்கை உன்னை வாழ்த்தி வணங்கி மகிழ்கிறது. உன்னை சந்தோஷமாகவும் வைக்கிறது. ஒரு நாள் உங்களது வாழ்க்கையை நீங்கள் திரும்பி பார்ப்பீர்கள். அப்போது ஒன்றுமே இல்லாத விஷயங்களுக்காக ஏன் இவ்வளவு கவலைப்பட்டோம் என்பதை நீங்கள் உணர்வீர்கள். எதுவும் நிஜமில்லை, எதுவும் பொய்யில்லை. அதுக்கு இடையில் உள்ளது உன் அறிவால் தேடிப்பார். ஆயிரம் வண்ணங்கள் உலகில் இருந்தாலும் உங்கள் மனதில் தோன்றும் நல்லெண்ணங்களே உலகில் சிறந்த வண்ணம். உங்களுடன் நடக்க ஒரு நல்ல துணையை உங்களால் கண்டுபிடிக்க முடியவில்லை என்றால், காட்டில் சுற்றித் திரியும் யானையைப் போல தனியாக நடந்து செல்லுங்கள். உங்கள் முன்னேற்றத்திற்கு தடையாக இருப்பவர்களுடன் இருப்பதை விட தனியாக இருப்பதே நல்லது. வேதங்கள் என்பவை தண்ணீர் இல்லாத பாலைவனம், வழி இல்லாத காடுகள். அறிவுள்ள எம்மனிதனும் தன் அறிவு வேட்கையை தணித்து கொள்ள வேதங்களை நாடிச் செல்ல மாட்டான். மன நிம்மதியை தேடினால் அமைதி கிடைக்கும். மனம் அமைதியை தேடினால் மௌனம் கிடைக்கும். மனம் மௌனத்தை தேடினால் புத்தம் கிடைக்கும். கொடுங்கோல் மன்னன் ஆளும் நாட்டில் வாழ்வதை விட கொடிய புலி வாழும் காட்டில் வாழ்வது சிறந்தது. காரணமில்லாமல் கவலை வேண்டாம். காரணமே இருந்தாலும் கவலை வேண்டாம். எதுவும் நிரந்தரமில்லை, எல்லாம் கடந்து போகும். யாருடனும் உங்களை ஒப்பிட்டு பார்க்காதீர்கள். அது உங்கள் எல்லையை அவர்கள் தீர்மானிப்பது போலாகிவிடும். பொறுமையும் பக்தியும் ஒருபோதும் கைவிடாதீர்கள். அதற்கான பலன் தாமதமாகலாம், ஆனால் கிடைக்காமல் போகாது. இளமையும் பலமும் இருந்தும் முயல வேண்டிய காலத்தில் முயலாமல் எவன் சோம்பலாய் இருக்கிறானோ அவன் ஞானத்திற்கு வழியை அறிந்து கொள்ள மாட்டான்.